கையில பாட்டிலோட இருக்கக்கூடிய நம்ம பிக் பாஸ் oviya, என்ன ஆச்சு oviyaக்கு, என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு பல பேரும் கமெண்ட் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நான் இப்படிதான்டா அப்படின்ற மாதிரி இந்த கமெண்டுக்கு பதிலும் கொடுத்துட்டு இருக்காங்க oviya. இது ஒரு பக்கம் இருக்க, Instagramல பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல புடவை கட்டிட்டு குத்து விளக்கா வந்துட்டு இருந்த நம்ம மீனா திடீர்னு கிளாமரா ட்ரெஸ் பண்ணி Instagramல ரீல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. என்னடா இதுன்னு pandiyan stores ரசிகர்கள் அதிர்ச்சியாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நான் குத்துச்சண்டை மட்டும் இல்ல பெல்லி டான்ஸும் செம்மையா ஆடுவேன்னு ritika பயங்கரமான ஒரு பெல்லி டான்ஸ் ஆடி இருக்காங்க. அண்ட் கூடவே எந்த அளவுக்கு உடம்பு குறைச்சு ஸ்லிம் ஆகிருக்கேன் பாரு அப்படின்னு poonam bajwa அவங்களோட போட்டோஸையும் அப்லோட் பண்ணிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங் நியூஸ்ல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பிக் பாஸ்ல இப்ப வரைக்குமே பிக் பாஸ் அப்படின்னு சொன்னா அது oviya மட்டும்தான். oviya அந்த ஷோவோட டைட்டில வின் பண்ணல அப்படின்னாலும் மக்களோட மனசை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். oviyaக்குன்னு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கதா செய்யறாங்க. ஆனா பிக் பாஸ்க்கு அப்புறமா அவங்க நடிச்ச திரைப்படங்கள் எதுவுமே வெற்றி அடையலைன்னாலும் அவங்களோட வாழ்க்கைய அவங்க சுமூகமா சந்தோஷமா அவங்களுக்குன்னே இருக்கக்கூடிய தனிப்பட்ட உரிமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இவங்க Instagramல ஒரு ரீல்ஸ் தான் பதிவிட்டிருக்காங்க. அதுல கையில பாட்டிலோட போட்டுட்டு it's my life அப்படின்ற மாதிரியான பேக்ரவுண்ட்ல சாங்கும் போட்டு இவங்க ஒவ்வொரு ஊருக்கா போனதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடினதா இருக்கட்டும், அங்க போன இடங்கள்ல உணவுகள் சாப்பிட்டதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கொலாபரேட் பண்ணி அந்த ஒரு வீடியோல போட்டிருக்காங்க. அந்த வீடியோல கமெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா oviya கமெண்டுக்கு ரிப்ளை பண்ணலனா oviya படமே பார்க்க மாட்டேன்னு ஒருத்தவங்க சொல்ல, தயவு செய்து பார்க்காதீங்க அப்படின்னு இவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொருத்தவங்களும் ஆண்கள் வந்து கண்ணு மூடி உங்களை மாதிரி பெண்களை நம்பலாம் அப்படின்றதுக்கு வைடா அப்படின்னு oviya கமெண்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு சின்ன சிரிப்பா அவங்களோட முகத்துல ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல எப்பொழுதுமே புடவையும் அழகுமா வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம pandian stores Meena, அதாவது Hema வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போ ஒரு போட்டோ ஷூட்காக ஒயிட் கலர்ல ஃப்ராக் போட்டிருக்காங்க, ஸ்லீவ்லெஸ் ஃப்ராக். இதை பார்த்த ரசிகர்கள் என்ன மீனா திடீர்னு புடவையில இருந்து ஃப்ராக்குக்கு மாறிட்டீங்க, பரவாயில்ல நல்ல மாடர்னா தான் இருக்கீங்க, பார்க்க அழகா இருக்கீங்க அப்படின்னு வழக்கம் போல பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே ஸ்ப்ரெட் பண்ணாம, ஏன்னா அந்த அளவுக்கு தான் மீனாக்கு ஹேட்டர்ஸே இல்லாம ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த Instagramல ட்ரெண்டிங்கா இருக்கிறது நம்ம ritika singh தான். அதாவது ritika singh வந்து பாத்தீங்கன்னா இறுதி சுற்று திரைப்படத்துல இவங்க ஒரு பாக்ஸரா தான் நடிச்சிருப்பாங்க. ரியல் லைஃப்லயுமே இவங்க ஒரு பாக்ஸர் அப்படின்னு சொல்லலாம். நான் ரியல் லைஃப்ல பாக்ஸர் மட்டும் கிடையாதுங்க, ஒரு சூப்பரான பெல்லி டான்சரும் கூட அப்படின்ற மாதிரி தான் ஒரு பெல்லி டான்ஸ் வீடியோவை போட்டிருக்காங்க. இந்த டான்ஸ் வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ritika அவர்களோட இடுப்பு அசைவுக்கு ரசிகர்கள் எல்லாமே ஒரு பக்கம் அசைஞ்சு போயிருக்காங்க. அண்ட் நிறைய பேரும் இவ்ளோ டான்ஸ் திறமை இருக்கா அவங்களுக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு போட்டியா நடிகை poonam bajwa அவர்கள் உடம்பு குறைச்சு இப்போ ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில திரைப்படங்கள்ல இவங்க நல்லா கொழுக்கு முழுக்குன்னு அழகா இருந்து ரசிகர்களோட மனசை கவர்ந்திருந்தாங்க. இப்போ தன்னோட உடல் எடைய கம்ப்ளீட்டா குறைச்சு ஸ்லிம் பியூட்டியா ஜீரோ பிகர்ல இப்போ நிறைய பிக்சர்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இவங்க இப்போ ஒரு பிக்னி பிக்சருமே அப்லோட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் poonam bajwa எப்படி இவ்ளோ அழகா உடம்பு குறைச்சுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் அவங்களுக்கு பதிவிட்டு இருக்காங்க. இப்போ இணையத்துல இந்த பிக்சரும் செம்ம ஹாட்டா வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.